அதே மாதிரி ஒரு சின்ன இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் இனிமா. இது வந்து பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 ட்ராப்ஸ் தான் விடணும். அதுக்கு மேலே ட்ராப்ஸ் விட்டிங்கன்னா எரிய ஆரம்பிக்கும்.
திரிபுலாவை கொதிக்க வச்சு அதை வடிகட்டி கொடுப்பாங்க, வேப்பிலையை கொதிக்க வச்சு கொடுப்பாங்க, இது மாதிரி நிறைய ஹெர்பல்ஸ் கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இளநீர் இருக்குது பார்த்தீங்களா, இளநீர் வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி இன்னும் ஆயுர்வேதாவில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், மூலிகை எண்ணெயை காய்ச்சி இது வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெருங்குடலில் நிறைய
இந்த மாதிரி நீர் மோராக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, நல்லா அடித்து நீர் மோராக இருக்கணும்.
தண்ணீரில் நம்ம சாதாரண தண்ணீரில் எடுக்கிற இனிமா வந்து நார்மலாக எல்லோரும் எடுக்கலாம். அதை யார் எடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தண்ணீரில் எதுவும் டைப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணீர்லேயும் டைப்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கையை உள்ளே வச்சோம் அப்படின்னா, இப்போது இனிமா எடுக்கணும் அப்படின்னா என்ன, அதுக்கு எதுவும் வந்து ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால்,
இப்போ எப்படி நின்று எடுக்கலாம் அப்படிங்கிற முறையை பார்ப்போம். குனிஞ்சு முட்டி மேலே 2 கையை வச்சு நாசியில் பின்னாடி வச்சு இது வந்து இந்த முறையில் எடுக்கலாம். இந்த 2 முறையும் எடுக்க முடியாதவங்க மூணாவதாக இந்த மெத்தட், இது ரொம்ப ஈஸி, படுத்துக்கிட்டு ரொம்ப அசால்ட்டாக எடுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இனிமா எடுக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இனிமானா என்ன, இனிமா எடுக்கிறதுனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இனிமா எடுக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, குடல் சுத்தமே உடல் சுத்தம், உடல் சுத்தமே மன சுத்தம். இப்படி ஒரு சுத்திகரிப்பு ப்ராசஸ் தான் இந்த இனிமா எடுக்கிறது. நம்ம நினைக்கிறோம் இனிமா எடுக்கிறனால மலச்சிக்கல் மட்டும்தான் தீரும் அப்படின்னு. ஆக்சுவலாக கோலன் தெரப்பின்னு ஒரு தெரப்பி இருக்குது. அது வந்து நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் ஒரு நம்பிக்கை. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடலில் உள்ள ஒவ்வொரு இடமும் ஒரு ஒரு உறுப்பை ரெப்ரசன்டேட் பண்ணும். ஸோ இப்படி அந்த ரெப்ரசன்டேட் பண்ணுறதுனால என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு நோய்க்கும் ஏற்றாப்புல வேறு வேறு மாதிரி மூலிகைகள், வாட்டரே வந்து வேறு வேறு மாதிரி மாற்றுவாங்க. வேறு மாதிரினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோர் கொடுப்பாங்க, திரிபுலாவை கொதிக்க வச்சு அதை வடிகட்டி கொடுப்பாங்க, வேப்பிலையை கொதிக்க வச்சு கொடுப்பாங்க, இது மாதிரி நிறைய ஹெர்பல்ஸ் கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இளநீர் இருக்குது பார்த்தீங்களா, இளநீர் வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி இன்னும் ஆயுர்வேதாவில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், மூலிகை எண்ணெயை காய்ச்சி இது வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெருங்குடலில் நிறையா நோய்களுக்கு இனிமாவை வேறு வேறு மாதிரி கொடுப்பாங்க. நம்ம பொதுவாக வந்து மலச்சிக்கலுக்கு தான் இதை கொடுக்குறதா நம்ம பெரும்பாலும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி நிறையா முறையில் இனிமா எடுக்கிறான்னு சொன்னீங்க. நார்மலாக எல்லோரும் எடுக்கிறேன்னா என்ன மாதிரி இனிமா எடுக்கலாம் அப்படின்னா, தண்ணீரில், நம்ம சாதாரண தண்ணீரில் எடுக்கிற இனிமா வந்து நார்மலாக எல்லோரும் எடுக்கலாம். அதை யார் எடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆசன வாயில் புண்ணு இருக்கவங்க எடுக்கக்கூடாது. அப்புறம் ஆசன வாயில் ரீசெண்டாக ஆப்ரேஷன் எதுவும் பண்ணியிருந்தவங்க எடுக்கக்கூடாது, மற்றவங்க எடுக்கலாம். அதே மாதிரி அந்த நிறையா டைப்ஸ் ஆஃப் இனிமா சொன்னேன். அது உங்களோட இயற்கை மருத்துவர் வந்து ஒரு ஒரு நோய்க்கு ஏற்றாப்புல உங்களுக்கு கொடுப்பாங்க. ஜென்ரலாக தண்ணீர் இனிமா வந்து ஆசனவாய் பகுதியில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா தாராளமாக எல்லோரும் எடுக்கலாம். அதே மாதிரி இப்போ அதை தண்ணீரில் எதுவும் டைப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணீர்லேயும் டைப்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கையை உள்ளே வச்சோம் அப்படின்னா வெது வெதுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு டைப்பு. ரெண்டாவது வந்து கையை உள்ளே வச்சோம் அப்படின்னா வெது வெதுப்பும் இருக்காது, குளிர்ச்சியும் இல்லாமல் நடுநிலையாக இருக்கும் அந்த தண்ணி. ஆக்சுவலாக அந்த தண்ணி எல்லா காலத்துலையும் யூஸ் பண்ணலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான தண்ணி, கையை உள்ளே வச்சோம்னா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். அதாவது இந்த மண்பானை தண்ணி மாதிரி குளு குளுன்னு இருக்க தண்ணி, ஃப்ரிட்ஜ் வாட்டர் தண்ணி இல்லை. ஸோ இந்த மாதிரி 3 டைப் ஆஃப் தண்ணி இருக்குது. இதில் நடுநிலையான தண்ணி, கையை உள்ளே வச்சா வெது வெதுப்பாவோ ரொம்ப ஜில்லுன்னு இல்லாமல் நடுநிலையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி எல்லா காலத்துலையும் பயன்படுத்தலாம். இப்போது வெப்பம் சார்ந்த நோய் இல்லைன்னா வெயில் காலம் அப்படின்னு போகும்போது நான் சொன்ன அந்த மண்பானை தண்ணி அந்த மாதிரி உள்ள குளுமை தண்ணீரில் இனிமா எடுப்பாங்க. அது உங்கள் மருத்துவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப கபம் சார்ந்த நோய், குளிர்ச்சி சார்ந்த நோய் எதுவும் இருக்குது அப்படின்னா அந்த நேரம் கொஞ்சம் இந்த வெதுவெதுப்பான நோய் வெதுவெதுப்பான தண்ணி வந்து உங்கள் மருத்துவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அந்த தண்ணீரில் நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி அந்த நடுநிலையான தண்ணி வந்து எப்போ வேணால் யார் வேணால் பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து இனிமாவில் தண்ணீரோட வகைகள். இப்போது இனிமா எடுக்கணும் அப்படின்னா என்ன, அதுக்கு எதுவும் வந்து ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு மோஷன் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இனிமா எடுக்கிறோம். இனிமா எடுத்துட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு படுக்கிறது வந்து ஒன் சைடு லெஃப்டாவோ இல்லை ஒன் சைடு ரைட்டாவோ மாற்றி மாற்றி ஒரு 5 நிமிஷம் வந்து லெஃப்ட் சைடில், ஒரு 5 நிமிஷம் வந்து ரைட் சைடில் ஒரு கழிச்சு படுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன நட நடக்கலாம். ஒரு சின்ன நட நடக்கிறேன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நடக்கலாம். சில பேரால் அதை அடக்கி வைக்க முடியாது. அடக்கி வைக்க முடியாதவங்க நீங்கள் மோஷன் போயிடலாம். நீங்கள் வந்து ஃப்ரீயாக மோஷன் போயிடலாம். முடியுங்கிறவங்க மட்டும் ஒரு 10 நிமிஷம் நடையோ இல்லை வந்து ஒரு கழிச்சு படுக்கிறது, மாற்றி மாற்றி லெஃப்ட் சைடு ரைட் சைடு மாற்றி மாற்றி ஒரு கழிச்சு படுக்கிறது, இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி இனிமா எடுத்துட்டிங்கன்னா 2 மணி நேரத்துக்கு எந்த உணவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி உணவு எடுத்துட்டிங்கன்னா 5 மணி நேரத்துக்கு இனிமா எடுக்கக்கூடாது. இது வந்து ஸ்ட்ரிக்டான ரூல்ஸு. இதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம இனிமா எப்படி எடுக்கிறதுங்கிற அந்த வீடியோவை பார்ப்போம்.
முதல்ல இனிமா கேன் எடுத்துக்கோங்க. அதில் 500 ml தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் வாங்குகிற கேனை பொறுத்து 500 ml 1000 ml இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங் 500 ml தண்ணி ஊற்றி ஆரம்பிங்க, அதுவே ஆரம்பத்தில் போதும். தண்ணி நிரப்பின பிறகு உங்கள் ஷோல்டர் ஹைட்டில் கேனை வந்து மேலே தொங்க விட்டுட்டு நீங்கள் குனிஞ்சு உங்கள் ஆசன வாயில் தேங்காய் எண்ணெயை அந்த நாசில் தடவிட்டு உள்ளே வச்சிடலாம். உங்களுக்கு டவுட் இருக்கலாம் தண்ணி உள்ளே ஏறுமான்னு. தண்ணி வர ஃபோர்ஸை பாருங்கள். இந்த ஃபோர்ஸில் வரனால அழகாக பெருங்குடலுக்குள்ளே தண்ணி ஏறிடும். அதனால் நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம்.
இப்போ எப்படி நின்று எடுக்கலாம் அப்படிங்கிற முறையை பார்ப்போம். குனிஞ்சு முட்டி மேலே ரெண்டு கையை வச்சு நாசியில் பின்னாடி வச்சு இது வந்து இந்த முறையில் எடுக்கலாம். இது ஒரு முறை. சொன்ன முறை வந்து வயசானவங்களாலையும் உடம்பு முடியாத எடுக்க முடியாது. ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் ஈஸி. இதுவுமே யாருக்காவது கொஞ்சம் முட்டியில் இஷ்யூ இருந்தால் இது எடுக்க முடியாது. ஸோ இந்த ரெண்டு முறையும் எடுக்க முடியாதவங்க மூணாவதாக இந்த மெத்தட், இது ரொம்ப ஈஸி, படுத்துக்கிட்டு ரொம்ப அசால்ட்டாக எடுக்கலாம். ஸோ உடம்பு முடியாதவங்க இந்த மெத்தடில் எடுக்கலாம். அதே மாதிரி இது ஒரு மெத்தட். மொத்தம் 4 மெத்தட் இருக்குது. இந்த மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியோ, எது உங்களுக்கு பண்ண முடியுமோ அந்த மெத்தடில் பண்ணலாம். முடிஞ்சவங்க நின்றுக்கிட்டு எடுக்கலாம், முடியாதவங்க இந்த மாதிரி படுத்துக்கிட்டு எடுக்கலாம். நிறையா வகையான இனிமா இருக்குன்னு சொன்னோம். ஜஸ்ட்டு மோர் இனிமா பற்றி மட்டும் கொஞ்சம் விளக்குறேன். இந்த மாதிரி நீர் மோராக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, நல்லா அடித்து நீர் மோராக இருக்கணும். இது நம்ம குடலில் உள்ள நல்ல நுண்ணுயிரை அதிகப்படுத்துறதுக்கு இந்த மோர் இனிமா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி மோஷன் போகிறவங்களாம் இந்த மோர் இனிமா எடுத்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் இனிமா. இது வந்து பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 ட்ராப்ஸ் தான் விடணும். அதுக்கு மேலே ட்ராப்ஸ் விட்டிங்கன்னா எரிய ஆரம்பிக்கும். இது மாதிரி ஒவ்வொரு இனிமாக்கும் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு இனிமாக்குமான யூசஸும் வேறு வேறு. ஸோ அதை உங்கள் naturopathy மருத்துவர் முறையாக உங்களுக்கு சொல்லித் தருவார். அவரோட அறிவுரையின்படி நீங்கள் இனிமா எடுத்தீங்கன்னா சேஃபாக எடுக்கலாம். நன்றி.
இப்போ நீங்கள் இனிமா எப்படி எடுக்கணுங்கிற அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, டைப்ஸ் ஆஃப் இனிமாவும் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா கேன். இந்த கேனும் இந்த டியூபும் இது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்த கேன் வந்து ஒரு 10லேருந்து 15 தடவை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே அதை உபயோகப்படுத்தாதீங்க. சில பேர் இந்த கேன் வந்து தேஞ்சு போய் இந்த கேனே பவுட்ரு பவுடராக உதிரும், அந்த அளவுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க, அடிக்கடி ஓயாமல் யூஸ் பண்ணுவாங்க. இனிமா வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒன் டைம் எடுத்தாலே ஓகே தான். சில நேரம் உங்கள் மருத்துவர் வந்து தேவைக்கு ஏற்ப சில நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதனால் உங்கள் மருத்துவர் சொன்னால் மட்டும் ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் அடிக்கடியோ இல்லை ஃப்ரீக்வெண்ட்டாக எத்தனை டைம் சொல்கிறாங்களோ அதை மாதிரி எடுத்துங்க. மற்ற நேரம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்தாலே போதுமானது. ஸோ அதை முக்கியமாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த கேன் வந்து சொன்னேன், 10லேருந்து 15 தடவை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவைனா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரும் அந்த கேன். இது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை, தினம்லாம் எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. அப்படி ஓயாமல் எடுத்தோம் அப்படின்னா உங்களால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இனிமா எடுக்காமல் மோஷனே போக முடியாதுங்கிற சூழலுக்கு போயிடும். ஸோ இனிமா எடுக்கிறத வந்து ரொம்ப கவனமாக எடுக்கணும். இனிமா எப்படி எடுக்கிறங்கிறத பார்த்துருப்பீங்க. நாங்கள் மாதம் மாதம் வந்து மருத்துவ முகாம் நடத்துவோம். இயற்கை மருத்துவர்களை வச்சு மருத்துவ முகாம் நடத்துவோம். அதில் நீங்கள் கலந்துக்கிட்டும் டைரெக்டாக எங்களோட கலந்து நம்ம சொன்ன டைப்ஸில் உங்களுக்கு எந்த இனிமா எடுக்கலாம் அப்படின்னு அந்த கேம்பில் வந்து டாக்டர் வந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 12 சிகிச்சைகள் வந்து அந்த முகாமில் நடக்கும். அதனால் யாராவது இந்த உடல் கழிவு நீக்கம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் முகாமில் நாங்கள் நடத்துகிற அந்த முகாமில் கலந்து கொண்டு உங்களை நீங்கள் டீடாக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ முகாமில் கலந்து கொள்ள நினைக்கிறவங்க கீழே இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அந்த முகாமில் எந்த ஊரில் நடக்குது, எப்படி வரணுங்கிற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். மேலும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்மளோட CHEMMAN PARAMBARIYA MARUTHUVA சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.